அண்மை செய்தி, பிரபாகரனுக்கு முதல் முறையாக டென்மார்க்கில் வீர வணக்க நிகழ்வானது நடைபெறுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ஹரிஹரன். ஹரிஹரன், வணக்கம். இந்த பிரபாகரனுக்கு முதல் முறையாக நடக்கக்கூடிய இந்த வீர வணக்க நிகழ்வுல யார் யார் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள்? இது தொடர்பான முழு விவரங்கள் ஹரிஹரன்.
இதோடைய பின்னணி பார்த்தோம்னா, இறுதி போர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்தது. பதினான்கு ஆண்டுகளை கடந்து ஒரு சூழல்ல இருக்கிறோம். இன்று இறுதி போருடைய உச்சகட்டம் நடந்த ஒரு சூழல். இன்று உலகமெங்கும் வீர வணக்கம் செலுத்தக்கூடிய நிகழ்வை விடுதலை புலிகளை ஆதரிக்கக்கூடிய அமைப்பு, பல தமிழீழ அமைப்புகள், ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் முன்னெடுப்பது வழக்கம். அதுல கவனிக்கத்தக்க ஒரு விஷயம் என்னவென்றால், பல தலைவர்களுக்கு, பல போராளிகளுக்கு, ஆஹ் இந்த போர்ல வீரமரணம் அடைந்தவர்களுக்கெல்லாம் வீர வணக்கம் செலுத்துவது என்பது வழக்கம். ஆனால் அந்த பட்டியல்ல திரு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களோ அல்ல அவரது குடும்பத்தாரோ, குறிப்பாக அவரது மனைவி மதிவன மதிவதனி, துவாரகா உள்ளிட்டோருக்கு வீர வணக்கம் செலுத்தக்கூடிய மரபு இல்லை. ஏனென்றால் இலங்கை ராணுவம் அவர்கள் இறந்து விட்டதாக அறிவித்தாலும் கூட தமிழ் அமைப்புகள்ல அதுல அதை ஏற்கக்கூடிய நிலைப்பாட்டை விடுதலை புலிகளும் இந்த அமைப்புகளும் எடுக்கவில்லை. இதுதான் தொடர்ந்து வழமையாக இருந்து வந்தது. அவரது மரண சர்ச்சை என்பது இன்னி வரைக்கும் எப்படி ஒரு நேதாஜி மரண சர்ச்சை இருக்கோ அது போல அவர் இருக்கிறார் அப்படின்னு சிலரும், இல்லை அப்படின்னு சிலரும், இப்படி இரு கூறுகளாக இந்த இந்த கருத்துகள், இந்த கருத்து மோதல்கள்லாம் உச்சகட்டத்துல அடைந்து வரக்கூடிய நிலையில ஆஹ் சில மாதங்களுக்கு முன்பாக அவரது மகள் துவாரகா என்ற அடையாளத்தோடு ஒரு பெண் ஒரு காணொலியை வெளியிட்டாங்க. அது துவாரகாவா இல்லையா அப்படிங்கிற சர்ச்சையெல்லாம் வெடித்த நிலையில வேலுப்பிள்ளை மனோகரன், அதாவது திரு பிரபாகரனுடைய மூத்த அண்ணன், அவர் இருக்கிறார். அவர் டென்மார்க்ல இருக்கிறார். அவர் குடும்பத்தோடு வசிக்கிறார். அவர் ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார். அவர் இறந்து விட்டார் அப்படின்னு அறிவித்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்தக்கூடிய நிகழ்வு, அந்த மரபை இந்த ஆண்டு துவக்கி வைத்திருக்கிறார். பிரபாகரன் உயிரோடு இல்லை, வீர மரணம் அடைந்து விட்டார். அவர் மட்டுமல்ல, மதிவதனி, துவாரகா உள்ளிட்டோரும் வீரமரணம் அடைந்து விட்டாங்க அப்படின்னு அந்த நிலைப்பாட்டை எடுத்து பிரபாகரனுடைய சகோதரர் குடும்பம் இந்த முன்னெடுப்பை எடுக்குது. இதற்கு எதிர்வினைகளும் இல்லாம இல்லை. திரு காசி ஆனந்தன் உள்ளிட்டோரும் பல தமிழீழ அமைப்புகளும் இல்லை இல்லை எப்படி இதை வந்து ஒரு குடும்பம் முன்னெடுக்கலாம், இந்த நிலைப்பாட்டை வந்து ஏற்க முடியாது அப்படின்னு இதற்கு கடுமையான எதிர்வினைகளும் இருந்து வரதை பார்க்கிறோம். எது எப்படி இருந்தாலும் பிரபாகரனுடைய அண்ணன் இந்த அறிவிப்பை அறிவித்து முதன்முறையாக திரு பிரபாகரனுக்கும் அவரது குடும்பத்துக்கும் வீர வணக்கம் செலுத்தக்கூடிய நிகழ்வை டென்மார்க்ல இந்த ஆண்டு சற்று நேரத்துக்கு முன்பாக இன்னும் நடந்து வரக்கூடிய இந்த நிகழ்வுல செய்திருக்கிறார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதற்கு ஆதரவு புறம் என்றால் பல அமைப்புகள், தமிழ்நாட்டை சேர்ந்த திரு காசி ஆனந்தன், மன்னிக்கணும், ஈழத்தை சேர்ந்த திரு காசி ஆனந்தன் உள்ளிட்டோரும் திரு நெடுமாறன் உள்ளிட்டோரும் இதை ஏற்கல, இந்த நிலைப்பாட்டை ஏற்கல. திரு பிரபாகரன் உயிரோடு தான் இருக்கிறார் அப்படிங்கிற கருத்தியல் கொண்டவங்க இதை ஏற்கல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. டென்மார்க்ல இந்த நிகழ்ச்சி தற்போது நடைபெற்று வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி ஹரிஹரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.